வணக்கம்ங்க. நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் கட் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஸ்கொயரான பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 சைடு ஃபென்சிங் வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் குடோன் ஒன்று நம்மளுக்கு வந்துருங்க. அது இல்லாமல் தனி போர்வெல் வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் ஒரு போர்வெல் நம்மளுக்கு ஒன்று வந்துருங்க. இதில் குடோனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 HP EB சர்வீஸும் இருக்குதுங்க. கமர்ஷியல் சர்வீஸு தறி குடோனாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எம்டி குடோனாக தான் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கமர்ஷியலாகவும் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அக்ரியாக வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமுங்க. எல்லா வகையான பர்பஸ்க்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. சுற்றிலும் மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. சுற்றிலுமே தோப்புங்க. இந்த ஒரு பூமி தான் எம்டி லேண்டுங்க. அந்த பெரிய மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கு பின்னாடி தான் ஒரு ஓடை போகுதுங்க. உடுமலைப்பேட்டை சீப்பேஜ் வாட்டர் ஓடை போகுதுங்க. அதனால் வருடம் முழுவதும் தண்ணீர் பிரச்சனை வரவே வராதுங்க. நீங்கள் ஏரியாவை வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு நல்லா வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் போர்வெல்லுங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.